ஃப்ரெண்ட்ஸ், இந்த தட்டு இட்லியை பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குங்க பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல் இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த ஒரு தடவை மட்டும் இந்த தட்டு இட்லியை ட்ரை பண்ணிங்கன்னா அடுத்து உங்கள் வீட்டில் எப்போ இட்லி பண்ணாலும் இந்த தட்டு இட்லியை தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த தட்டு இட்லியை செஞ்சுட்டு சட்னி, சாம்பார், குருமா இது கூடலாம் வச்சு இட்லி சாம்பார், இட்லி சால்னா அந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிடும்போது இதோட டேஸ்ட்டு அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்களா இருந்தால் நான் அடித்து சொல்கிறேன், அஞ்சு இட்லி தாராளமாக சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். இன்றைக்கி நம்ம ஈஸியாக ஒரு சூப்பராக தட்டு இட்லி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இன்றைக்கி கேரளா சமையலில் நம்ம தட்டு இட்லி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தட்டு இட்லி பண்ணுறதுக்கு இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இருநூற்றி ஐம்பது கிராம் கப்பில் நாலு கப்பு பச்சரிசி சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் எடுத்தது ரேஷன் கடையில் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு மூணு நாலு தடவை நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அரிசியை மூணு நாலு தடவை நல்லா கழுவிட்டு அரிசி ஊறுறதுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மணி நேரத்துக்கு அரிசி நல்லா ஊறணும், மாற்றி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஆறு மணி நேரத்துக்கு அரிசி ஊற வைக்க நேரம் இல்லைன்னா குறைஞ்சபட்சம் இது ஒரு மூணு மணி நேரமாவது அரிசி நல்லா ஊறணும், மாற்றி வச்சுக்கோங்க. அரிசியை சேர்த்து கொடுத்துட்டு உளுந்து ஊற வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இருநூற்றி ஐம்பது கிராம் கப்பில் ஒரு கப்பு நான் உளுந்து எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நான் எடுத்தது கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். கருப்பு உளுந்துனா கழுவி எடுக்கணும், அதனால நான் தனியாக ஊற வைக்கிறேன். நீங்கள் வெள்ளை உளுந்து எடுத்தனா அரிசி கூடவே சேர்த்து ஊற வைக்கலாம். இப்போ உளுந்தில் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி அரிசி கூடவே மாற்றி வச்சுக்கோங்க. உளுந்தும் நல்லா ஊறி வந்துடும், மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்து கொடுத்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் வெந்தயத்தை இந்த மாதிரி கழுவிட்டு தண்ணி வடிகட்டிக்கோங்க. நம்ம இது மாதிரி கழுவிட்டு ஊற வைக்கும் போது அப்படியே சேர்த்துக்கலாம், திரும்பவும் கழுவணும்னு அவசியம் கிடையாது. வெந்தயம் நல்லா ஊறி வரும்போது அதோட தண்ணியும் நம்ம சேர்த்துக்கலாம். அதனால தான் சொல்கிறேன். இப்போ ஒரு டைம் நல்லா கழுவிட்டு தண்ணி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெந்தயத்தை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு வெந்தயம் ஊற வைக்கிறதுக்கு அரைக்கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்து எடுத்து எடுத்துக்கோங்க. மூடி போட்டு மூடி நம்ம அரிசி ஊற வச்சோம் பார்த்தீங்களா, அரிசி கூடவே மாற்றி வச்சுக்கோங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இருநூற்றி ஐம்பது கிராம் கப்பில் அரை கப்பு நான் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஜவ்வரிசியை சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஜவ்வரிசி சேர்த்து கொடுத்துட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கை வச்சு ஒரு டைம் நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்க, ஒரு தடவை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துன்னு வந்திருக்கேன். இந்த ஜவ்வரிசி கூடவே இருநூற்றி ஐம்பது கிராம் கப்பில் ஒரு கப் நான் அவுள் எடுத்திருக்கேன். நான் எடுத்தது வெள்ளை அவுள், இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஒரு கப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அவலும் ஜவ்வரிசியும் ஊறுறதுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் போதும், நல்லா ஊறி வந்துடும். நீங்கள் அரிசியும் உளுந்தும் அரைக்க ஒரு பத்து நிமிஷம் போது ஊற வச்சா மட்டும் போதும். அவளு ஜவ்வரிசி நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால சட்டுன்னு ஊறி வந்துடும். இப்போ மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம ஊற வச்ச உளுந்து எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க. இப்போ உளுந்தை நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் சட்டுன்னு கழுவி கழுவி எடுத்துக்கலாம். அங்கே பாருங்க, இந்த மாதிரி நீங்கள் கை வச்சு இந்த மாதிரி பிசைஞ்சாவே போதும், அந்த தோல் உளுந்து விட்டு ஈஸியாக எட்ட வரும். இங்கே பாருங்கள், ஒரு மூணு நாலு தடவை தள்ளி தண்ணியை மாற்றி மாற்றி கழுவி எடுத்தீங்கன்னா போதும், சட்டுன்னு உளுந்து க்ளீனாகி வந்துடும். இப்போ கழுவிட்டு எடுத்துக்கோங்க. பாருங்க, உளுந்து எந்த அளவுக்கு நல்லா கழுவி எடுத்துன்னு வந்திருக்கோம் பார்த்தீங்களா? அது சின்ன பாத்திரமாக இருக்கிறதுனால என்னால் அந்த அளவுக்கு ஃப்ரீயாக கழுவ முடியல. அதனால இந்த பாத்திரத்தில் மாற்றிட்டு உளுந்தை கழுவி எடுத்துருக்கேன். இப்போ கழுவுன உளுந்தை மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, அரிசியும் எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குது பார்த்தீங்களா? அங்கே பாருங்க. இப்போ அரிசியும் ஒரு டைம் நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, அரிசி ஒரு தடவை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்து வந்திருக்கேன். இப்போ அரிசியை அரிசி அரைக்கிறதுக்கு இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. நம்ம கழுவி எடுத்துன்னு வந்திருக்கோம்ல, அரிசியை மிக்சருக்குள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. அரிசியை இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டு கால் கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க தேவையில்லை. நம்ம மி பச்சரிசி அரைக்கிறதுனால அந்த அளவுக்கு தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. கால் கப்பு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி ஸ்மூத்தாக மாவு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிட்டு வந்திருக்கோம் பார்த்தீங்களா? நான் கால் கப்பு சேர்த்தா அதுவே எந்த அளவுக்கு மாவு நல்லா அரைஞ்சு வந்திருக்கு பாருங்க. இதை விட கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துனாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் கால் கப்பை விட எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டான்னு தான் சொல்கிறேன். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நான் அரைச்செடுத்த மாவை பாத்திரத்துக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பாக்கி இருக்கிற அரிசியும் இதேமாரி கால் கப்பு கால் கப்பு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. கால் கப்பை விட ரெண்டு டேபிள் ஸ்பூன் கம்மியாகவே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நமக்கு மாவு கெட்டியாக தான் வேணும், அதனால தான் சொல்கிறேன், சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, பாக்கி இருக்கிற மாவையும் அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. அரிசி அரைச்சி அதே மிக்சி ஜாரில் நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கோம்ல உளுந்து சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிற மாதிரி இருந்தால் ஒரே தடவை சேர்த்துக்கலாம். நான் மிக்சியில் அரைக்கிறதுனால தான் ரெண்டு தடவை சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே வெந்தயம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல, நல்லா நம்ம கழுவிட்டு தான் ஊற வச்சோம். இப்போ அந்த தண்ணியோடவே வெந்தயத்தை சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அரைக்கும் போது தண்ணி தண்ணி கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்செடுத்த உளுந்து மாவையும் அரிசி மாவோட சேர்த்து கொடுத்துக்கோங்க. உளுந்து மாவை சேர்த்து கொடுத்துட்டு இப்போ மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசியும் அவளும் எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நல்லா ஊறின ஜவ்வரிசியும் அவளையும் நம்ம உளுந்து மாவு அரைச்ச பார்த்தீங்களா மிக்ஸாருக்கு மாற்றி கொடுத்துக்கோங்க.
இந்த ஜவ்வரிசியும் உளுந்தும் சேர்க்கும் போது இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சாவே போதும். தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அவளும் ஜவ்வரிசி அரைச்சி எடுத்துருந்தோம்ல, உளுந்து மாவு கூடயே சேர்த்து கொடுத்துக்கோங்க. மாவு சேர்த்து கொடுத்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு கை வச்சு மாவை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நம்ம அரைச்ச அரிசி மாவு, உளுந்து மாவு, ஜவ்வரிசி எல்லாம் சேர்த்து அரைச்சோம் பார்த்தீங்களா? இப்போ கை வச்சு உப்போடு சேர்ந்து நல்லா கலந்து வர மாதிரி ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கை வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு கை வச்சு நீங்கள் கலந்து கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. எனக்கு இது அரைச்ச இருக்கிறதுக்கு இருநூத்தி ஐம்பது கிராம் கப்பில் ரெண்டே கால் கப்பு தண்ணி கரெக்டாக இருந்துச்சு. மாவு இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு தான் இருக்கணும். பார்த்தீங்களா? இங்கே பாருங்க. நீங்கள் எப்பயுமே மாவு நல்லா அரைச்சி புளிக்க வைக்கும் போது இது மாதிரி தாராளமாக பாத்திரத்தில் சேர்த்து சேர்த்து மாவு புளிக்க வைக்கணும். அப்போ தான் மாவு நல்லா பொங்கி வராது. நீங்கள் சின்ன பாத்திரத்தில் எடுத்தீங்கன்னா மாவு சட்டுன்னு பொங்கி வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி மாவை மாற்றி வச்சுக்கோங்க. குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரமாவது மாவு இருக்கணும். அப்போ தான் நல்லா புளிச்சு பொங்கி வரும். நான் ஓவர் நைட் வைக்க போகிறேன், மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம புளிக்க வச்ச இட்லி மாவு எந்த அளவுக்கு நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் சேர்த்து கொடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், மாவு ரொம்ப கெட்டியாகவும் இல்லை, ரொம்ப லூஸாகவும் இல்லை, இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் கருப்பு கருப்பாக தெரியுது. நான் கருப்பு உளுந்து சேர்த்ததுனால மட்டும்தான் தெரியுது. இதுவே நீங்கள் வெள்ளை உளுந்து சேர்த்திங்கன்னா வெள்ளை வெள்ளையர்னு அது மாதிரி தான் இருக்கும். நமக்கு இட்லி ஊற்றுறதுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மாவை மாற்றி வச்சுக்கோங்க. நான் இட்லி ஊற்றுறதுக்கு இந்த கேக்கு ட்ரேயில் தான் ஊற்றி எடுக்க போகிறேன். என்கிட்ட இட்லி பிளேட்டு இல்லை, அதனால தான் சொல்கிறேன். இந்த கேக்கு பிளேட்டில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து நீங்கள் வேக வைக்கும்போது ஒட்டாமல் வரும். அதனால தான் சொல்கிறேன். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட சேர்த்து கொடுத்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு எல்லா இடத்தும் படுற மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு அப்ளை பண்ணி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே கலந்து எடுத்து வச்சுருக்கோம்ல இட்லி மாவுலேருந்து ஒரு மூணு குழிக்கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். இட்லி வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெல்லிசாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்தா மட்டும் போதும். நல்லா வெந்து வரும்போது இந்த அளவுக்கு நல்லா கெட்டியில் இருக்கும். மூணு குழிக்கரண்டி அளவு கரெக்டான அளவு. இட்லி வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்குள்ளே இடியாப்பமெல்லாம் வேக வைப்போம் பார்த்தீங்களா, அந்த பிளேட்டை உள்ளே இறக்கி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம இட்லி பிளேட்டை உள்ளே இறக்கி கொடுத்துக்கோங்க. நீங்கள் இறக்கி கொடுக்கும்போது கேக்கு ட்ரை நேராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி ஒரு பதினோரு நிமிஷம் வேக விடுங்க. இப்போ பாருங்கள், பதினோரு நிமிஷம் ஆயிடுச்சு. இட்லி எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுத்துகிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஆற விடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறிடுச்சு, நல்லா ஆறிடுச்சு. நீங்கள் சைடில் இது மாதிரி கை வச்சு லைட்டாக இது மாதிரி எடுத்து கொடுத்தாவே போதும். நம்ம எண்ணெய் தேய்ச்சி வேக வச்சதுனால நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்து கொடுத்துட்டு இந்த மாதிரி கை வச்சு எடுத்து கொடுத்துட்டு இந்த மாதிரி இப்படி சாச்சினாவும் போதும், ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு வருது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இருக்கிற இட்லியெல்லாம் இதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்மளோட தட்டு இட்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். என்ன கேட்டால் நீங்கள் இட்லி செய்கிறத விட இந்த தட்டு இட்லி செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அந்த அளவுக்கு சட்டு நமக்கு வேலையும் தீர்ந்துடும், சாப்பிட்றதுக்கும் அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் இட்லி செய்கிற மாதிரி இருந்தால் ஒரு தடவையாவது இந்த தட்டு இட்லி செஞ்சு செஞ்சு பாருங்கள். இதுக்காக நீங்கள் பிளேட்டோ அது மாதிரி வாங்கணும்னு அவசியமே கிடையாது. வீட்டில் உள்ள பொருள் இருந்தால் மட்டும் போதும். இது ஈஸியாகவே செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.